இந்தியாவுக்கு இந்த Super Eight ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா?
லைக் எதுவுமே ஈஸியாக இருக்காதுங்க, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வேற ஒரு ஃபாரின் கண்டிஷன்ஸில் ஆடுறோம், ப்ரெஷரு எதுவுமே ஈஸி கிடையாது. ஸோ சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது.
எந்த டீம் டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எது ஈஸியா இருக்கும்?
ஆனால் கம்பேரிட்டிவ்லி Bangladesh எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக இருக்கும்னு தோணுது. அது பெரிய சேலஞ்சாக இருக்காதுன்னு என்னோட ஒரு ஒப்பீனியன். மேட்ச் டைட்டாக போயிடுச்சுன்னா என்ன வந்து கத்தாதீங்க கமெண்ட்ஸில். But I think Australia and Afghanistan it's going to be a very big challenge. Australia வந்து வேர்ல்டு கப்புன்னு வந்துருச்சுன்னா ஒரு கங்கா சந்திரமுகியா மாறினா பார் அப்படின்ற மாதிரி மாறிடுவாங்க. அது நீங்க பைலாட்ரல்லாம் அவங்க எனக்கு ஏதோ இல்லை சரி பைலாட்ரல் தானே ஆட்டு போவோன்னு வருவாங்க. வேர்ல்டு கப்புன்னு வந்துட்டா வேற லெவல் ஒரு டீம்,
Afghanistan ஓட எப்படி இருக்கும் பேட்டிங்?
செம்ம சேலஞ்சா இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க போலிங் நீங்க பாத்தீங்கன்னா கன்னா இருக்கு. இந்த ஃபசல் ஃபரூக்கி அவர் ஒருத்தர், நவீன் உலக் ஃபாஸ்ட் போலிங், Rashid Khan, Noor Ahmad, Nabi, கன் போலிங்கா இருக்கு இவங்களுக்கு.
Rashid Khan.
India வந்து ஒரு it's a top notch side, உலகம் சுத்தி எல்லா இடத்துலையும் ஆடி இருக்காங்க. ஸோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்றதுன்றது உங்களுக்கு it's not new. So டக்குன்னு அடாப்ட் பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது. அண்ட் நம்மளுக்கு அந்த டீமும் இருக்கு. நீங்க நியூயார்க்ல பிக்சர்ஸ் பத்தி கேட்டீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்க. ஏன்னா நான் ஒரு போலரா இருந்தேன் வாழ்க்கையில. ஐபிஎல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சும்மா புக் கிரிக்கெட் ஆடுற மாதிரி இரநூத்தம்பது இரநூத்தி எண்பதுன்னு அடிச்சிருந்தாங்க.
Correct correct.
போலருக்கு ஸ்கோப்பே இல்லாம இருந்துச்சு. சில பேர் வந்து it's very dangerous, ஐயோ இங்க வந்து அடிப்படுது அப்படின்னு. அடிப்பட்டா என்னப்பா, போலர்ஸ்க்கு அப்ப எப்பயாச்சும் ஒரு வாட்டி நீங்க இது பண்ணுங்களேன். பேட்ஸ் மாடர்னைஸ் ஆயிடுச்சு, பட்டா எங்கேயோ வெளியே போய் விழுது, பால்லாம் ஹார்டா இருக்கு டுவெண்ட்டி ஓவர்ஸுக்கு, அடிச்சா எங்கேயோ வெளில போகுது, கிரவுண்ட் எல்லாம் குட்டி ஆகிட்டாங்க, பிச்சும் நீங்க பிளாட்டா குத்திட்டா நம்ம போலர்ஸ் என்னதான் பண்ணுவாங்க. வெஸ்ட் இண்டீஸ்ல சேலஞ்சிங்கா இருக்கும். Probably going ahead Arshdeep or Siraj இவங்கள ஒருத்தர் தான் விளையாடுவாங்க. இன்னும் ஒரு spinner probably Kuldeep Yadav will come in in place of Siraj is what I feel.
ஒரு
I might not be surprised if ஜடேஜாவை உட்கார வச்சுட்டு இன்னொரு ஸ்பின்னர் ஆட வைக்கலாம்னா கூட அது கூட நடக்கலாம். மூணு மீடியம் பேசர் ஆட வைக்கணுன்ற ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா சிராஜா இறக்காம ஜடேஜாவை இறக்கிட்டு ஒரு குல்தீப் யாதவ் ஆட கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. டூபே வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ஹார்ட் ஹிட்டிங் ஸ்பின்னர்லாம் போடவே முடியாது அவருக்கு. அந்த மாதிரி ஒரு பிளேயரை பேக் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏவோட கான்ஃபிடன்ஸ்லேருந்து வருவார். I feel நீங்க ஒரு பிளேயருக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு மூணு மேட்ச் அட்லீஸ்ட் ரன் கொடுக்கணும். ஒரு மேட்ச் ஆட வச்சுட்டு அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பு. சிராஜ் அர்ஷ்தீப் வந்து they are not Bumrah, okay பும்ராவோட compare பண்றதே தப்பு, மன்னிக்கவும். பட் ஒரு டெத் போலிங்னு பார்த்தா அவங்க they are not specialist. Virat Kohli சூப்பரா சொன்னார் ஒரு இன்டர்வியூல, ஸ்ட்ரைக் ரேட் ஸ்ட்ரைக் ரேட்னு ஓவர் ஹைப் பண்றீங்க, பட் என்ன சுச்சுவேஷனோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆட முடியும் அப்படின்னாரு. நீங்க இருநூத்தி இருபது சேஸ் பண்றீங்கன்னா அப்போ ஸ்ட்ரைக் ரேட்டை கொண்டு வாங்க டாபிக்ல. இப்போ நீங்க நூத்தி அறுபது நூத்தி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடினா தான் ஜெயிக்க முடியும். பட் நீங்க நூத்தி இருபது தான் சேஸே பண்றீங்க அப்படின்னும் போது எதுக்கு இருநூறு ஸ்ட்ரைக் ரேட் தேவைன்னு நான் கேட்கறேன்.
I P L host பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஒரு கிரிக்கெட்டரும் கூட, ரஞ்சி வரைக்கும் போயிருக்கீங்க. இப்போ India வந்து வேர்ல்ட் கப் டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க. குரூப் ஸ்டேஜை ஈஸியாக தாண்டிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரியே கம்ஃபர்டபுளாக தாண்டிட்டாங்க. அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கும்.
வேர்ல்ட் கப்னு வந்தாலே ப்ரெஷர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்லேயே சின்ன சின்ன டீம்ஸ் எவ்வளோ நல்லா பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தோம். யூஎஸ்ஏ குவாலிஃபை ஆயிருக்காங்க, கனடாவும் நல்லா ஆடினாங்க, நேபாள் சூப்பராக ஆடினாங்க, நெதர்லாண்ட்ஸ்
கண்டிப்பாக நேபாள் நேபாளுக்கு நேபாளுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க
ஆமாம் கரெக்ட். இன்ஃபேக்ட் அந்த நேபாள் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச் அந்த ஒன் பால் டூ டூ வின்ல தோத்தாங்க, ரன் அவுட் ஆகி தோத்தாங்க. அது அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு செம சான்ஸ் இருந்திருக்கும் Bangladesh ஐ தோக்கடிச்சு உள்ள வரத்துக்கு Super 8ல.
உள்ள.
ஸோ நிறைய சின்ன டீம்ஸ் நல்லா பண்ண பண்ண அதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது வேர்ல்ட் கப்னா என்ன ப்ரெஷர்னு. இதை நீங்கள் ஒரு பைலாட்ரல் சீரீஸ்ல கொடுத்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க எல்லா பெரிய டீமும். பாகிஸ்தான்லாம் உத வாங்கினாங்களே யூஎஸ்ஏவோட சூப்பர் ஓவர் போய்.
ஆமாம்,
So super eights super eights yes pressure அதிகமாக தான் ஆக போகுது. பட் வேர்ல்ட் கப் ஸ்டார்டிங் கேம்லேருந்து நீங்கள் யாரை விளையாடினாலுமே ப்ரெஷர் தான். ஸோ India நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குரூப் ஸ்டேஜில் தாண்டி வந்துருவாங்கன்றது ஒரு கான்ஃபிடன்ஸ். ஏன்னா குரூப் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு U S A, Canada, Ireland, Pakistan, so இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கும்போது India மோஸ்ட் லைக்லி வந்துருவாங்கன்னு தான் நினச்சோம்.
Pakistan,
அந்த மாதிரி வந்துட்டாங்க. இப்போ சூப்பர் எயிட்லி கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா அந்த குரூப்போட இந்த குரூப் இன்னும் கொஞ்சம் ஈஸியராக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. Australia, ஒரு Bangladesh, Afghanistan.
Afghanistan.
Afghanistan நம்ம எடை போட முடியாது அவ்வளோ கம்மியாக.
ஏன்னா நியூசிலாந்து நியூசிலாந்தை வந்து தோக்கடிச்சிருக்காங்க.
Australia கண்டிப்பாக ஆமாம். ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தா இது கொஞ்சம் ஒரு ஈஸியர் குரூப்பாக தெரியுது எனக்கு. But again Afghanistan is looking very dangerous. ஒரு ஸ்பின், செம்ம ஸ்பின் அட்டாக் வச்சிருக்காங்க. And Australia obviously favourites for this World Cup. So அவங்க ஆமாம், ஸோ Australia கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்க போகுது.
ஏன்னா சாம்பா வேற நல்ல ஃபார்ம்ல இருக்காரு.
Bangladesh, நெதர்லாண்ட்ஸ் யாரா ஒருத்தர் வரா மாதிரி இருந்துச்சு, Bangladesh உள்ள வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஈஸியர் டீமாக இருக்கும். So no doubts India has to play their A game super எயிட்ஸில். மூணுல அட்லீஸ்ட் ரெண்டு ஜெயிக்கணும். Australia வை நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணால் கூட அந்த மீதி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாகணும். மூணு ஜெயிச்சா சூப்பர்.
ஏன்னா என்ன ஒண்ணுன்னா, நம்ம இது முன்னா இதுக்கு முன்னாடி விளையாடின எல்லா மேட்சுமே பார்த்தீங்கன்னா வந்து நியூயார்க் பிச்சில் அவங்க ரெடி பண்ண பிச்சில் விளையாடணும். இவங்க பார்த்தீங்கன்னா Australia, Afghanistan, Bangladesh லாம் பார்த்தீங்கன்னா இந்த கெரிபியன் கண்ட்ரீஸ்ல விளையாடி இருக்காங்க.
வெஸ்ட் இண்டீஸ்லாம்
ஸோ நம்ம இப்போ தான் வந்து விளையாட போகிறோம்.
கரெக்ட்,
ஏன்னா நமக்கு கனடா கூட இங்கே மேட்ச் இருந்தது, அது மழையினால ஸ்டாப் அவுட் ஆயிடுச்சு.
வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
ஸோ இந்த பிச்சு நமக்கு இப்போ புதுசு. ஸோ அவங்க ஆல்ரெடி விளையாடி இருக்காங்க, ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த பிச்சஸ்லாம் எப்படி இருக்கும் நமக்கு?
ஆல்ரெடி அங்கே விளையாடி இருக்கிறதுனால அந்த டீம்ஸ்க்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கும். கிரவுண்ட் டைமென்ஷன்ஸ் எப்படி, காற்று எப்படி அடிக்கும், வெதர் என்ன மாதிரி இருக்கு, பிச்சு எப்படி ஸ்பின் ஹெல்ப் பண்ணுதா, பேசஸ் ஹெல்ப் பண்ணுதா, அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்கும் அந்த ஆடின டீம்ஸுக்கு. பட் India வந்து ஒரு it's a top notch side. நம்ம இவங்க எல்லா உலகம் சுற்றி எல்லா இடத்துலையும் ஆடி இருக்காங்க. ஸோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறதுன்றது இவங்களுக்கு it's not new.
ஸோ டக்குன்னு அடாப்ட் பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது. அண்ட் நம்மளுக்கு அந்த டீமும் இருக்கு. ப்ராபப்ளி நீங்கள் வெஸ்ட் இண்டீஸில், நீங்கள் நியூயார்க்கில் பிச்சர்ஸ் பற்றி கேட்டீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்க. ஏன்னா நான் ஒரு போலராக இருந்தேன் வாழ்க்கையில். ஐபிஎல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா புக் கிரிக்கெட் ஆடுற மாதிரி இரநூத்தம்பது இரநூத்தி எண்பதுன்னு அடிச்சிருந்தாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
போலருக்கு ஸ்கோப்பே இல்லாமல் இருந்துச்சு. இம்பாக்ட் சப்னு ஒரு ரூல் வேறு இருந்துச்சு. ஸோ ஐபிஎல் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னடா இப்படி அடிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா போலருக்கு கருணையே இல்லாமல் போயிடுச்சு. பட் இந்த வேர்ல்ட் கப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ninety, hundred, one ten, one twenty low scoring thrillers எவ்வளோ பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ ஒரு சேஸ் நூற்றி பத்து சேஸ் பண்ணால் கூட கடைசி ஓவரில் போய் சேஸ் பண்ணுறாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு இந்த வேர்ல்ட் கப்போட பிச்சர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. சில பேர் வந்து it's very dangerous, ஐயோ இங்கே வந்து அடிப்படுது அப்படின்னு. அடிப்பட்டா என்னப்பா, போலர்ஸ்க்கு அப்போ எப்பயாச்சும் ஒரு வாட்டி நீங்கள் இது பண்ணுங்களேன். பேட்ஸ் மாடர்னைஸ் ஆயிடுச்சு, பட்டா எங்கேயோ வெளியே போய் விழுது, பால்லாம் ஹார்டாக இருக்குது, டுவெண்ட்டி ஓவர்ஸுக்கு அடிச்சா எங்கேயோ வெளில போகுது, கிரவுண்டெல்லாம் குட்டி ஆகிட்டாங்க, பிச்சும் நீங்கள் ஃப்ளாட்டாக குத்திட்டா நம்ம போலர்ஸ் என்ன தான் பண்ணுவாங்க. ஸோ நியூயார்க்கில் எனக்கு வந்து பிச்சர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. It was very interesting to see. ஒரு போலர் ஃப்ரெண்ட்லியாக ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஏன்னா பெரிய கிரவுண்ட்ஸ் கூட ஐபிஎல் பார்த்தீங்கன்னா பொட்டி கிரவுண்ட் ஐம்பத்தஞ்சு அறுபது மீட்டர் இருந்தது.
ஆ
இப்போ பார்த்தா செவன்ட்டி ஃபைவ் மீட்டர் பவுண்டரிஸ், பிச்சும் நல்லா இருக்கும்போது it was very nice. Having said that, west இண்டீஸில் சேலஞ்சிங்காக இருக்கும். Probably going ahead Arshdeep or Siraj இவங்கள ஒருத்தர் தான் விளையாடுவாங்க. இன்னும் ஒரு spinner probably Kuldeep Yadav will come in in place of Siraj is what I feel.
ஒரு spin. ஏன்னா இப்போ ரோஹித் வந்து ஒரு நாலு ஸ்பின்னரை எடுத்துட்டு போகும்போது அது நிறைய கேள்விகள் ஆக்கப்பட்டது. இப்போ அதோட அர்த்தம் புரிஞ்சிருக்குமா இல்ல?
So Rohit Sharma அந்த ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தார், டீம் பிக் பண்ணதுக்கப்புறம் நான் நாலு ஸ்பின்னர் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்றது சமயம் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னாரு.
ஆமா ஆமா,
இதுதான் அது அது ஃபர்ஸ்ட்லேயே தெரிஞ்சிச்சு. ஏன்னா நாக் அவுட்ஸ் சூப்பர் எயிட்டாக இருக்கட்டும், நாக் அவுட்டாக இருக்கட்டும், ஸ்பின் ஃப்ரெண்ட்லி கண்டிஷன்ஸில் தான் ஆட போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறதுல வெரைட்டி இருக்கிறது நல்லது. அண்ட் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ டாப் லைன் பேசஸ் தான் இருக்குது நம்ம கிட்ட. பட் Hardik பாண்டியாவும் இருக்காரு ஃபுல் ஃபிட்டாக, நல்லா நூற்றி நாற்பது போடுறாரு.
கண்டிப்பா.
ஸோ அவர் ஒரு ஃபோர்த் மீடியம் பேசராக உங்களுக்கு ஃபிட் ஆயிடுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் நம்ம குல்தீப் யாதவை பார்க்கல. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் எயிட்ல குல்தீப் யாதவ் என்னை பொறுத்த வரைக்கும் விளையாடுவார் இன் பிளேஸ் ஆஃப் சிராஜ். ஏன்னா ஹர்ஷ்தீப் சிங் சூப்பராக போடுறாரு, ஒரு left arm medium pacer swing பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஸோ உங்களுக்கு பும்ரா, ஹர்ஷ்தீப், Hardik பாண்டியா மூணு மீடியம் பேசர், அக்சர், ஜடேஜா அண்ட் குல்தீப் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, இதுல ஒரு கேள்வி என்னன்னா, ஜடேஜா ஓரம் கட்டப்படுகிறாரா அப்படின்னு ஒரு டேக் வருது, அது உண்மையா?
சி சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கேப்டன்சியும் பண்ண முடியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு Rohit Sharma is a brilliant captain. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்சர் பட்டேலுக்கு வந்து பாகிஸ்தானோட இமாத் வாசிம் ஆடும்போது ஒரு ஓவர் கொடுப்பாரு.
ஆமா, அத ஒரு
அந்த டைம்ல வந்து ப்ராபப்ளி வேற யாராவது கேப்டனாக இருந்தா ஐயோ லெஃப்ட் ஆர்ம் லெஃப்ட் ஹேண்டருக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வேணாம், நம்ம மீடியம் பேசர் சிவம் டூபேவை வச்சு ஒரு ஓவர் தள்ளிடலான்னு கொடுத்துருப்பாங்க.
left arm spinner
பட் அக்சர் பட்டேலுக்கு மேலே நம்பிக்கை வச்சு Rohit Sharma கொடுத்தாரு, சூப்பராக போட்டு ஒரு விக்கெட்டும் எடுத்தார் அந்த ஓவரில்.
wicket
சி அந்த ஓவர் நீங்கள் ஜடேஜா கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் அக்சர் பட்டேல் ஒரு different kind of bowler, tall, round arm இப்படி போடுவார், ஆங்கிளிங் இப்படி ஆங்கிள் இப்படி இருக்கும்.
side angle.
And D டுவெண்ட்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் in all phases of the கேமில் அக்சர் பட்டேல் பெட்டரா இந்த இந்த டைமுக்கு அக்சர் பட்டேல் பெட்டராக போடுறாரு. ஸோ I might not be surprised if ஜடேஜாவை உட்கார வச்சுட்டு இன்னொரு ஸ்பின்னர் ஆட வைக்கலாம்னா கூட அது கூட நடக்கலாம். மூணு மீடியம் பேசர் ஆட வைக்கணுன்ற ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா சிராஜா இறக்காம ஜடேஜாவை இறக்கிட்டு ஒரு குல்தீப் யாதவ் ஆட கூட ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ஐபிஎல்ல வந்து சிஎஸ்கேவோட கிங்கா இருந்தவர் இங்க வந்து ஒண்ணுமே இல்லாம உட்கார வைக்க.
Correct. See, I P L is a different game. Franchisee cricket வேற, ஒரு நேஷனல் டீமுக்கு ஆடணுன்றது வேற. டீமுக்கு எது பெஸ்ட்டோ அதுதான் பண்ணி ஆகணும். நீங்க பாத்தீங்கன்னா Australia மொதல் மேட்ச்ல பேட் கமின்ஸை உட்கார வச்சாங்க, நேத்தன் எல்லிஸ் ஆடினாரு.
ஆம்.
அப்போ Australia லேருந்து ஒருத்தர் கூட கேள்வி கேட்கலையே. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, வேர்ல்ட் நம்ம வேர்ல்ட் கப் போன வருஷம் ஜெயிச்சு கொடுத்தாரு, அவர் எப்படி நீங்க உட்கார வைக்கலாம் அப்படின்னு. அவர் இந்தியனா இருந்திருந்தா இங்க ஒரு பெரிய சர்ச்சையே நடந்திருக்கும். அவர் ஜாலியா தண்ணியை தூக்கிட்டு எல்லாரும் டீமுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு டுவெல்த் மேனா வந்து ஆடிட்டு இருந்தாரு. பட் அதுக்கப்புறம் லெவன்குள்ள வந்தார். ஸோ இந்தியன் நம்ம இந்தியன்ஸோட கல்ச்சரே அப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிளேயர் ஐபிஎல்ல செம்மையா ஆட்டாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே கையே வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அது. பட் பேட் கமின்ஸ் ஒரு உதாரணம், Australia பண்ணது ஒரு உதாரணம் நம்மளுக்கு. ஸோ ஐபிஎல்ல ஜடேஜாக்கு டிஃப்ரெண்ட் ரோல், நாலு ஓவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவார், பேட்டிங் சம்டைம்ஸ் நம்பர் ஃபோர் வந்து விளையாடுவார். பட் India ல அந்த ரோல் இல்லை அவருக்கு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா Rohit Sharma, கோலி, ஒரு ரிஷப் பந்த் நம்பர் த்ரீல கலக்கிட்டு இருக்காரு, Suryakumar Yadav number four, Dube five, Dube இறக்கினா சஞ்சு தான் ரீப்ளேஸ் பண்ணுவார்.
பண்ட்டு, Suryakumar Yadav, Dube.
நம்பர் சிக்ஸில் தான் வந்து உங்களுக்கு Hardik பாண்டியா வராரு. ஸோ செவன் எயிட்டு தான் உங்களுக்கு அக்சர் அண்ட் ஜடேஜா. அது எப்படி மாத்துறாங்களோ அப்படிதான். ஸோ ஜடேஜாக்கு பேட்டிங் ஸ்கோப்பிங்கும் கொஞ்சம் ஸ்கோப்புமே கம்மியாக தான் இருக்கு.
ஏன்னா பாகிஸ்தான் கூட ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வேணும்னு சொல்லிட்டு அக்ஷரை தான் முன்னாடி இறக்கி.
இன்ஃபேக்ட் அவர் அடிச்ச அந்த ஒரு பத்தொம்போதோ இருபது ரன் தான் குரூஷியலாக இருந்துச்சு, டப் டிப்னு அடிச்சாரு.
கண்டிப்பா.
ஸோ ஜடேஜாக்கு இப்போ சதிக்கு இந்த டீம்ல ரோல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனஸ்டா வரும் டைம் வரும் அவருக்கு, ஒரு குரூஷியல் மேட்ச்ல டக்குன்னு ஒரு செவன்டி ஃபார் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும்போது வரும் அவருக்கு பேட்டிங். அந்த டைம்ல அவர் ப்ரூவ் பண்ணணும். பாகிஸ்தானோட அவருக்கு அந்த டைம் இருந்தது, பார்த்தா மொத பாலே அவுட் ஆயிட்டாரு. ஸோ ஜடேஜாக்கும் ஒரு டைம்னு பார்த்தா பெருசா சரியா இல்லாத மாதிரி தான் இருக்கு இந்த வேர்ல்ட் கப்ல. வாய்ப்பும் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கிற டைம்ல அவர் அதை பயன்படுத்தணும். படுத்தினார்னா அவர் மேல இன்னுமே கான்ஃபிடன்ஸ் வைப்பாங்க டீம் மேனேஜ்மெண்ட்.
இப்போ Australia வை தான் நம்ம வந்து தோக்கடிச்சு வேர்ல்ட் கப்பை தூக்கிட்டு போன டீம். அந்த டீம் கூட நம்ம Super Eight விளையாட போறோம். இது ஆல்ரெடி ஐசிசி சீடிங்ஸ் படி முன்னாடியே வந்து குறிச்சு வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
இந்த மேட்ச் எப்படி இருக்கும்?
வேற லெவல் மேட்சா இருக்கும். Australia வந்து வேர்ல்டு கப்புன்னு வந்துருச்சுன்னா ஒரு கங்கா சந்திரமுகியா மாறினா பார் அப்படின்ற மாதிரி மாறிடுவாங்க. அது நீங்க பைலாட்ரல்லாம் அவங்க எனக்கு ஏதோ இல்லை சரி பைலாட்ரல் தானே ஆட்டு போவோன்னு வருவாங்க. வேர்ல்டு கப்புன்னு வந்துட்டா வேற லெவல் ஒரு டீம். ஏன்னா அவங்களோட கல்ச்சரே அப்படிதான். நீங்க ஒரு எத்தனை வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்க பாருங்களேன். ஸோ அவங்க அந்த வின்னிங் அந்த ஒரு வெறின்றது அவங்களோட உள்ளேயே ஊறி போயிருக்கு, அந்த ரத்தத்துல அப்படியே ஊறி போயிருக்கு. So never easy to beat even the weakest Australian side. இது it's a very strong Australian side. So எல்லாருமே பயங்கரமாக ஃபயர் ஆகிட்டு இருக்காங்க. Bowling strong, gun bowling, batting பார்த்தா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
It's gonna be a very tough match. I feel இந்தியாவோட பேட்டிங் எப்படி ஆடுறாங்களோ அதுதான் மேட்சை டிசைட் பண்ணணும்னு எனக்கு தோணுது.
ஏன்னா நீங்க பேட்டிங் அப்படின்னு சொல்லும்போது India வில் இப்போ வரைக்கும் ரிஷப் பண்ட்டை தவிர யாருமே ஃபார்ம்ல இல்லையே. கன்சிஸ்டன்ஸா அந்த ஏதாவது ஒரு ரெண்டு மேட்ச்ல விளையாடின பிளேயர்ஸ் ஒருத்தர் கூடமே இல்லையே. ஏன்னா Virat Kohli இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு ரன் தான் அடிச்சிருக்காரு.
கரெக்டு, but கரெக்ட் கரெக்ட்
ரோஹித்தும் ஃபார்ம்ல இல்லை. ஸோ அடுத்த வர பண்ட்டு தான் விளையாடுறாரு. சூரியகுமார் யாதவும் ஃபார்ம் ஃபார்ம்ல இல்லை. ஸோ லாஸ்ட் மேட்ச் தான் வந்து அவர் ஒரு ஃபிஃப்டி அடிச்சாரு. தூபே மேலேயும் நிறையா கொஸ்டின்ஸ் இருந்தது, இந்த பிச்சுக்கு இவர் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு.
correct.
ஸோ இந்த கரீபியன் கண்ட்ரியில வந்து ஸ்பின்னர்ஸ் இருக்கிறதுனால அவரை வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கலாம், சடனாக அவரை கொண்டு வந்தால் கஷ்டமா இருக்குமோ அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு ஒரு அந்த அந்த ஸ்லாட்ல மேட்ச் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ பேட்டிங் லைனப் எப்படி இருக்கு?
அதான் இது ரெண்டு விதமாக நான் பிரித்து ஆன்சர் பண்ணுறேன். ஒன்று, பேட்டர்ஸ் ரன்னு வரல அப்படின்னு சொன்னீங்க, கரெக்ட். கோலியாக இருக்கட்டும், Rohit Sharma அயர்லாண்டோட ஒரு ஐம்பது அடிச்சாரு, அதை தவிர பெருசாக ஸ்ட்ரைக் பண்ணல. மற்றபடி ரிஷப் பந்த் சம ஃபார்மில் இருக்காரு, மற்ற யாருமே பெருசாக அடிக்கல. பட் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முன்னாடி பேசுன மாதிரி நியூயார்க்கில் பிச்சஸும் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு. நூற்றி பத்து தான் டீமே அடிக்கிறாங்க ஆவரேஜாக அப்படின்னு பார்த்தா எந்த டீமாக இருந்தாலும்.
அதில்
ஸோ அதில் பார்த்தோன்னா கண்டிஷன்ஸ்க்கும் நம்ம கொஞ்சம் அந்த ஒரு ஃபேவர் கொடுக்கணும். கண்டிஷன்ஸ்னால பேட்டர்ஸ் வந்து பெருசாக அடிக்க முடியல அப்படின்றதா உண்மை. பட் அகைன் Rohit Sharma, கோலி இவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு டீகேடாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவுக்கு. மேட்டர் ஆஃப் ஒன் இன்னிங்ஸ் தான் அவங்களுக்கு. ஒரு இன்னிங்ஸ் டப்பு டிப்புன்னு ஒரு நாலு பவுண்டரி பட்டுச்சு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த ஃபார்மில் நம்ம பேசுகிற மாதிரி ஃபார்மில் இல்லையே அப்படின்ற ஒரு பேச்சே ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா அவங்களுக்கு it's a matter of few good balls, battle டப்புன்னு பட்டுருச்சுன்னா அவங்கள மேட்ச் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒன்று. செகண்ட், நீங்கள் சிவம் டூபே பற்றி கேட்குறீங்க. டீம் மேனேஜ்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு டீமை எடுத்ததுலேருந்தும் சரி, லெவன் ஆட வைக்கிறதுலேருந்தும் சரி, எல்லாத்து மேலேயும் அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் மேலே சர்ச்சை இருந்துகிட்டே இருந்திருக்கு. பட் டீம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப கிளியராக இருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு என்ன பண்ணோம்னு தெரியுது. ரிஷப் பந்த் நம்பர் த்ரீ அனுப்பும்போது ஸ்கை தானே நம்பர் ஒன் பேட்டர், எதுக்கு அமிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் ரிஷப் பந்த் மாதிரி ஒரு பிளேயரை நம்பர் த்ரீ அனுப்புறதுன்றது யோசிச்சு தான் பண்ணியிருக்காங்க. இப்போ அது ஃபயர் ஆகுது, சக்ஸஸ் வந்திருக்கு.
சக்ஸஸ் பண்ணி காமிச்சிட்டாரு.
டூபே எதுக்குப்பா அப்படின்னு ஒரு இன்னிங்ஸ் ரெண்டு இன்னிங்ஸ் ஃபெயில் அப்புறம் கேட்டாங்க. பட் சிவம் டூபேவை பேக் பண்ணியிருக்காங்க. போன மேட்ச் யூஎஸ்ஏவோட ஒரு சூப்பர் இன்னிங்ஸ் அது.
ஆமாம்,
பார்க்கறதுக்கு வேணா ரன்ன பால் வந்த மாதிரி இருக்கலாம், பெருசாக ஸ்ட்ரைக் ரேட் நூறு நூற்றி அஞ்சு தான் இருந்துச்சு. பட் அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னு கடைசியாக நம்ம ஜெயிக்கும் போது தெரிஞ்சுது. ஸோ டூபே வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ஹார்ட் ஹிட்டிங் ஸ்பின்னர்லாம் போடவே முடியாது அவருக்கு. அந்த மாதிரி ஒரு பிளேயரை பேக் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏவோட கான்ஃபிடன்ஸ்லேருந்து வருவார். I feel நீங்கள் ஒரு பிளேயருக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு மூணு மேட்ச் அட்லீஸ்ட் ரன்னு கொடுக்கணும். ஒரு மேட்ச் ஆட வச்சுட்டு அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பு. Yes, Sanju Samson is deserving for playing இந்த லெவன். பட் டூபேவை நம்பி போறாங்கன்னும் போது நம்பி கொடுத்துருக்காங்க ஒரு longer run. It will work, it is been working. இப்போ கடைசி மேட்சுமே பார்த்தீங்கன்னா
இந்த பிளேயிங் லெவன் எப்படி இருக்கு, என்னென்ன சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்லை இதே டீமோடய போவாங்க?
எனக்கு வந்து டீம் எடுத்த போதே எனக்கு ஒரே ஒரு ஒரு ரெண்டு குறை அப்படின்னு சொல்ல முடியும் என்னன்னா, ஒரு டெத் போலிங்ல பும்ரா தவிர பெருசா யாருமே இல்லை.
கண்டிப்பா கரெக்ட்.
ஹர்ஷ்தீப்புமே நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறாரு டெத்தில். நியூ பால்ல சூப்பரா போலிங் போடுறாரு. சிராஜ், ஹர்ஷ்தீப் வந்து they are not Bumrah. Okay, பும்ராவோட compare பண்றதே தப்பு, மன்னிக்கவும். பட் ஒரு டெத் போலிங்னு பார்த்தா அவங்க they are not specialist. அங்கதான் ஒரு நட்ராஜன் மாதிரி ஒரு பவுலர் யூஸ் ஆயிருக்குமோன்னு எனக்கு, நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே அது எனக்கு அதான் என்னோட தாட்.
ஆ கரெக்ட்.
நீங்க வந்து பும்ராவை ரெண்டு ஓவர் டெத்தில் போட போறீங்க, ஹர்ஷ்தீப்பை நியூ பால்ல தான் போட போறீங்க. சிராஜ் அண்ட் ஹர்ஷ்தீப் ஒரு மாதிரி சிமிலர் பவுலர்ஸாக மாறிடுறாங்க. நியூ பால்ல ஒரு ரெண்டு மூணு ஓவர், நடுவில் ஒரு ஓவர், இல்லை டெத்தில் ஒரு ஓவர் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு நட்ராஜன் மாதிரி ஒரு பவுலரை பேக் பண்ணிருக்கலாமே. டெத்தில் உங்களுக்கு ரெண்டு ஓவர், மிடில் ஓவர்ஸில் ஒரு ஓவர், பவர் பிளேல ஒரு ஓவர் கொடுப்பாரு. ஸோ அங்கே தான் India கொஞ்சம் வந்து பிரச்சனை வருமோ அப்படின்னு தோணுது. போய் போக போக தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. அண்ட் ஒரு வருண் சக்கரவர்த்தி மாதிரி ஒரு பவுலருமே நம்ம மிஸ் பண்ணுறோமோன்னு தோணுது. ஏன்னா ஃபினாமினல் சீசன் அவருக்கு.
ஆமா
ரெண்டு வருஷம் முன்னாடி டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில், அந்த துபாயில் நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் ஆட வச்சாங்க. ரெண்டு மேட்ச் ஆடினார், சரியா பர்ஃபார்ம் பண்ணல.
சரியா
அவருக்கும் India வுக்கு ஆடுறது ஃபர்ஸ்ட் டைம்.
ப்ரெஷர் ப்ரெஷர் இருக்கு.
அவர் pressure, dew conditions, flat wickets, அவரால் இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியல. பட் இன்னும் நம்பி கொடுத்துருக்கலாமோ சான்ஸ் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு டீமில் ஒரு மிஸ்ட்ரி பவுலர் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து ப்ராபப்ளி ஒரு யுஸ்வேந்திர சஹலுக்கு பதிலாக வருண் எடுத்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது.
ஓ
ஸோ இது ரெண்டு தான் எனக்கு வந்து போலிங் லைனப்பில் இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா பேக்கப்லேயுமே இல்லை. நீங்கள் கலீல் அகமது, ஆவேஷ் கான் தான் வச்சிருக்கீங்க. ஒரு நட்டை எடுத்துருக்கலாம் தான் தோணுது எனக்கு. But overall India is a decent side. நீங்கள் வந்து பும்ரா செம்ம ஃபார்மில் இருக்காரு, அன்பிளேயபிளாக இருக்காரு. குல்தீப் யாதவ் எனக்கு ஆடணுங்க, எனக்கு இன்னும் அவர் ஆட வைக்கல. அவர் தான் உங்களுக்கு அந்த விக்கெட் டேக்கிங் ஆப்ஷனை எடுத்துட்டு வர மிடில் ஓவர்ஸில். குல்தீப் யாதவ் கூடிய சீக்கிரம் லெவனில் பார்க்கணும் எனக்கு. But it's looking like a good bowling line is what I feel.
Batting line
Batting நல்லா தாங்க இருக்கு. அதான் இந்த நியூயார்க்கில் ஆடினதுனால நம்மளால சரியா ஜட்ஜ் பண்ண முடியல. இப்போ இந்த சூப்பர் எயிட்ல இந்த மூணு மேட்ச்ல எப்படி ஆடுறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம கரெக்ட் பேசினா நம்மளுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஏன்னா இங்கே ஒன்றும் ஃபேராக இருக்கு விக்கெட்ஸ்.
ஏன்னா ஓப்பனிங் வந்து கோலி முன்னாடியே இறக்கி விட்டா வந்து பேக்கப்ல விக்கெட்ஸ் இல்லாம இருக்கு. ஸோ அவர் கொஞ்சம் பின்னாடி வந்து ஆடினா பின்னாடி வர பேட்ஸ்மேனுக்கு ப்ரெஷர் இருக்காது, அவர் ஒரு சைடு ஆடுவாரு. ஜெய்ஸ்வாலை ஓப்பன் இறக்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ் எல்லாமே இருக்கு.
இல்லை, எனக்கு வந்து I think Kohli and Rohit open பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன் தோணுது. ஏன்னா இன்னும் ஃப்ரீடமோட விளையாடுவாங்க. பவர் பிளே ஆறு ஓவர் ஏழு ஃபீல்டர் உள்ள அடிச்சா ஃபோர் சிக்ஸ் கிடைக்கும். So I feel best position to bat for Kohli is number மேலே தான். ஏன்னா நீங்கள் பந்த், சூரியகுமார் யாதவ் வேற த்ரீ அண்ட் ஃபோர் ஆடுறாங்க இப்போ. ஸோ உங்களுக்கு திரும்பி இப்போ கோலியை இறக்கி ஜெய்ஸ்வால் இது பண்ணால் இவங்க ரெண்டு பேரோட லைனப் கீழே போயிடும்.
கீழே வரும்.
ஸோ I feel கரெக்டாக தான் இருக்கு. வந்துருவாருங்க கோலி. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஒரு ரெண்டு மேட்ச்ல ஒரு பெரிய நாக்கு வருதுன்னு தோணுது எனக்கு.
ஏன்னா எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, ரன் ரேட்டு வந்து ஸ்ட்ரைக் ரேட் அவருக்கு இல்லைன்னு ஒரு ப்ரெஸ் மீட்ல கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் அவர் ஸ்ட்ரைக் ரேட்டே நான் என்னங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு.
கரெக்ட்.
ஸோ அதை இப்போ காமிப்பார்ல கண்டிப்பா.
சரி, ஸ்ட்ரைக் ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நியூயார்க்கில் நடந்த மேட்சஸை வச்சு நீங்கள் ஸ்ட்ரைக் ரேட்டை மட்டும் நீங்கள் நம்பி பேச முடியாது.
இப்போ ஒரு டேவிட் மில்லர் மாதிரியே ஒரு பிளேயரு நூறு நூற்றி பத்து ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஆடி அந்த ஒரு அரை சதம் அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப சப்ஜெக்டிவ், என்ன கண்டிஷன்ஸ்ல ஆடுறோம், என்ன மாதிரி ப்ரெஷர் சுச்சுவேஷனில் ஆடுறோன்றதை பொறுத்து தான். ஸோ விராட் கோலி சூப்பராக சொன்னார் ஒரு இன்டர்வியூவில், ஸ்ட்ரைக் ரேட் ஸ்ட்ரைக் ரேட்னு ஓவர் ஹைப் பண்ணுறீங்க, பட் என்ன சுச்சுவேஷனோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆட முடியும் அப்படின்னாரு. ஒரு ஒரு நீங்கள் இரநூத்தி இருபது சேஸ் பண்ணுறீங்கன்னா அப்போ ஸ்ட்ரைக் ரேட்டை கொண்டு வாங்க டாப்பிக்கில். அப்போ நீங்கள் நூற்றி அறுபது நூற்றி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினா தான் ஜெயிக்க முடியும். பட் நீங்கள் நூற்றி இருபது தான் சேஸே பண்ணுறீங்க அப்படின்னும் போது எதுக்கு இரநூறு ஸ்ட்ரைக் ரேட் தேவைன்னு நான் கேட்குறேன்.
அதுல எப்படி ஸ்ட்ரைக்?
நூற்றி இருபது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடியே வின் பண்ணி கொடுக்க முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வின்னு முக்கியமா ஸ்ட்ரைக் ரேட் முக்கியமா அப்படின்னு இந்த கேள்வி கேட்குறவங்களே ஆன்சர் பண்ணிக்கிட்டா பெஸ்ட்டு.
Afghanistan ஓட எப்படி இருக்கும் பேட்டில்?
செம்ம சேலஞ்சாக இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க போலிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னாக இருக்குது. அந்த ஃபசல் ஃபரூக்கி அவர் ஒருத்தர், நவீன் உலக் ஃபாஸ்ட் போலிங்கு, ரஷீத் கான், நூர் அகமது, நபி, முஜிபுர், அவர் முஜீப் வந்து இன்ஜர் ஆயிட்டார் இன்ஜர் ஆயிட்டார் ஆமாம், கன் போலிங்காக இருக்கு இவங்களுக்கு.
ரஷீத் கான் அவர் அவர் இதுல இப்ப டியூ இன்ஜுரிங்கிறதுனால வெளில போறாரு.
ஸோ Afghanistan ஓட பிளாயே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா போலிங் போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அதை சேஸ் பண்ணலாம், இல்லை பேட்டிங் ஆடி ஒரு ஓரளவுக்கு ரெஸ்பெக்டபிள் ஸ்கோர் அடித்து போலிங்கில் டிஃபெண்ட் பண்ணலான்றது தான்.
அத
ஸோ அதுக்கு again Indian batters versus Afghanistan bowlers தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. ஸ்பின்னர்ஸ் எப்படி ஆடுறாங்கன்றது முக்கியம். எனக்கு தெரிஞ்சு ஃபசல் ஃபரூக்கி அண்ட் நவீன் உல்லக்கா ஆடிடுவாங்க. இந்த மூணு ஸ்பின்னர்ஸ் எப்படி ஆட போகிறாங்கன்றது தான் மேட்சை டிசைட் பண்ணணும்னு தோணுது.
இந்தியாவுக்கு இந்த Super 8 ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா?
லைக் எதுவுமே ஈஸியாக இருக்காதுங்க, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வேற ஒரு ஃபாரின் கண்டிஷன்ஸில் ஆடுறோம், ப்ரெஷரு, எதுவுமே ஈஸி கிடையாது. ஸோ சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது.
எந்த டீம் டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க, எது ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் கம்பேரிட்டிவ்லி Bangladesh எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக இருக்கும்னு தோணுது. அது பெரிய சேலஞ்சாக இருக்காதுன்னு என்னோட ஒரு ஒப்பீனியன். மேட்ச் டைட்டாக போயிடுச்சுன்னா என்ன வந்து கத்தாதீங்க கமெண்ட்ஸில். But I think Australia and Afghanistan it's going to be a very big challenge.
இந்த Super 8 ஸ்டேஜை தாண்டி செமிக்கு போக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு நிறைய தான் இருக்குது. India தான் ஃபேவரட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த குரூப்லேருந்து பார்த்தா Australia India தான் குவாலிஃபை ஆகிறதுக்கான ஃபேவரட்ஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா அப்படிதான் நம்ம வந்து குரூப் ஸ்டேஜில் வந்து India அண்ட் பாகிஸ்தான் தான் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஆனால் India அண்ட் யூஸ் யூஎஸ்ஏ அப்படிங்கிற ஒரு இது சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அது மாதிரி ஏதாவது சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கா?
சரி, அது வந்து பாகிஸ்தான் ரொம்ப கேவலமாக ஆடினாங்கன்றது தாங்க காரணம். கையில இருந்த மேட்ச் எல்லாம் கோட்டை விட்டாங்க அவங்க.
ஏன்னா கேரி கிஸ்டனுமே சொல்லியிருந்தாரு டீம்ல வந்து ஒரு இதுவே டீம் கொலாபே இல்லை.
ஆமாம், பாண்டிங்கே இல்லை. ஆமாம், சரி, யூஎஸ்ஏவோடலாம் மேட்ச் அவங்க ஈஸியாக வின் பண்ண வேண்டிய மேட்ச். நீங்கள் சூப்பர் ஓவரில் போயிட்டு வைடு வைடாக போட்டு போட்டு அதை ஓடிட்டே இருக்காங்க. இது ஏதோ நம்ம சும்மா க தெருவில் ஆடுற மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. லெஃப்ட் அண்ட் ரைட் அனுப்புற அனுப்புறாங்க. ஹர்மீத் சிங் அமிச்ச காரணமே அதான், லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு. அதுலேயும் இவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. முகமது ஆமீர் மூணு பால் ஹர்மீத் சிங்க்கு போட்டார், மூணு பாலுமே வைடு. நீங்கள் ஒரு பாகிஸ்தான் டீமுக்கு ஆடுறீங்க, சூப்பர் ஓவரில் மூணு பால் போடுறீங்க, மூணு பாலுமே லெஃப்ட் ஹேண்டருக்கு வைடு போடுறீங்கன்னா you don't deserve to bowl the super over என்னை பொறுத்த வரைக்கும். அண்ட் அவர் தான் வைடு போடுறாருன்னு தெரியுது, ரிஸ்வானும் அதை வாங்கி வாங்கி விட்டுட்டு இருக்காரு.
ஸோ பாகிஸ்தானை தான் ப்ளேம் பண்ணோம் அவங்க குவாலிஃபை ஆகாததுக்கு. But at the same time U S A played really good cricket இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கிரெடிட். பட் Super எயிட்லேருந்து I still feel favourites are Australia and India to qualify.
Netravalkar Netravalkar அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
Sorry, ஆமாம்,
அவர் வந்து India கூட விளையாடும் போது ஒரு ரெண்டு பிக் விக்கெட் பேட்டரை வந்து விக்கெட் எடுத்திருக்காரு, ரோஹித் அண்ட் சூரி. ஸோ அது எப்படி இருந்தது? ஒரு இந்தியனே வந்து இந்தியனை விக்கெட் எடுத்தது, மும்பை இந்தியன்ஸ்க்காக அவர் விளையாடி இருக்காரு. ஸோ அது எப்படி அவரோட தேடல்ங்கிறது இப்போ அதிகமாக இருக்கு.
அதான் ஒரு கடைசி ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு பேர் சௌரப் நேத்ரவால்கர் தான். அவரோட ஸ்டோரி ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரி. மும்பையில் பிறந்து மும்பை ரஞ்சி ட்ரோஃபிலாம் விளையாடி இருக்காரு. ஏஜ் குரூப் கிரிக்கெட்லாம் கிரிக்கெட்லாம் ஆடி ரஞ்சி ட்ரோஃபி ரெப்ரசென்ட் பண்ணாரு. India under nineteen two thousand எயிட்ல மலேசியாவில் போய் ஆட அந்த டோர்னமெண்ட் கேஎல் ராகுல், மயங்க் அந்த டீம் அந்த டீம்ல விளையாடினாரு.
nineteen ஆமாம், கேஎல் ராகுல் கூட விளையாடி இருக்காரு, மயங்க் அகர்வால் கூட விளையாடி இருக்காரு.
விளையாட மட்டும் இல்லை, சூப்பராகவும் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஐபிஎல்லோட கண்ணோட்டத்துலையும் இல்லாமல் இருந்தார். பட் அதுக்கப்புறம் பெருசாக அவரோட வாழ்க்கை எங்கேயுமே போலையப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது போல அவருக்கு. சரி ஓகே, நம்ம ஒரு இன்ஜினியரிங்ல நம்மளுக்கு ஒரு ட்ரீம் இருக்குன்னு சொல்லிட்டு டப்புனு யூஎஸ்ஏ கிளம்பி வந்து ஒரு ஸ்காலர்ஷிப்பில் வந்து படித்தார். ஒரு இன்ஜினியரிங்கில் ஒரு பிஹெச்டி வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி பண்ணார். பண்ணிட்டு இப்போ ஒராக்கிளில் ஒர்க் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து இந்த வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடிலாம் யூஎஸ்ஏக்கு மேட்ச் டூர்லாம் பண்ணும்போது மேட்சை முடிச்சுட்டு வந்தோடனே லேப்டாப் ஓப்பன் பண்ணுவாராம். ஸோ அந்த மாதிரி. அண்ட் ஒராக்கிளில் ஒரு சூப்பர் பொசிஷனில் இருக்காரு. அவர் வந்து நிறைய பேட்டன்ஸ் வச்சிருக்காரு. Part time cricketer, full time software engineer அப்படின்றதான் அவரே சொல்றாரு.
worker
பட் இப்போ இந்த வேர்ல்ட் கப் அவரோட வாழ்க்கையை மாற்றி விட்டுருக்கு. No doubts, I P L scouts next year mega auction வருது, ஷுவராக கண்ணு வச்சிருப்பாங்க இவர் மேலே.
கண்டிப்பா.
I will never be surprised if he goes for a decent price.
ஆனால் அவர் வரணும் இல்லை,
வருவாருங்க.
ஏன்னா ஆரக்கல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு,
சி நான் யூஎஸ்லலாம் வந்து நம்மளோ நம்மள மாதிரி ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் இல்லை, இன்னுமே லீவே கொடுப்பாங்க. இப்போ செவன்டீன்த் வரைக்கும் தான் அவர் லீவ் போட்டு வந்தார்.
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு.
ஜி Super Eight போயிட்டேன் ஜி, எனக்கு லீவ் கொடுங்கன்னு சொன்னால் கொடுத்துருக்காங்க, அது கொடுக்காமலாம் இல்லை. ஸோ அவர் அவரும் சொல்லிட்டு தான் வந்தார், நான் என்னோட வேலையை கொடு கொடுக்கப்பட்ட வேலையெல்லாம் முடிச்சிட்டு தான் வேர்ல்ட் கப்புக்குள்ளே வந்திருக்கேன். ஒரு ஐபிஎல் ஆடணுன்றது எல்லாருக்குமே ஒரு கனவு. ஸோ ஐபிஎல் மாதிரி ஒரு வாய்ப்பு அவர் கிடச்சதுன்னா எனக்கு தெரிஞ்சு வருவார். So but it's been a very good story. Rohit Sharma கோலியோட விக்கெட்டை தூக்கினாரு அந்த மேட்ச்ல பவர் பிளேலேயே. செமையாக போலிங் போடுறாரு. ரொம்ப பெரிய ஸ்பீடெல்லாம் கிடையாது, one twenty five one thirty தான் போடுறாரு.
ஆமாம், டீசென்ட் ஸ்பேஸ் தான்.
பட் நல்லா ஸ்விங் பண்ணுறாரு, ஆஃப் the wicket movement இருக்கு, ஸ்லோ ரவுன்ஸ் வச்சிருக்காரு. Looks like a very intelligent cricketer. So very happy for him.
ஏன்னா நீங்கள் ஒரு பவுலராக ஒரு பவுலரை வந்து விக்கெட் எடுக்கும்போது அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு ஹாப்பியாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக அப்படி நானும் விளையாடும் போது ரொம்ப ஸ்பீடாலாம் போட மாட்டேன். அது வந்து ஒரு ட்ராபேக்காகவே இருந்துச்சு நான் விளையாடும் போது. நானுமே அந்த ஒரு one twenty one twenty five ஸ்பீடில் தான் போலிங் போடுவேன். இவர் பார்த்தா ஒரு ஒன் தேர்ட்டி ஏர்லி ஒன் தேர்ட்டிஸில் தான் போலிங் போடுறாரு. ஸோ ஸ்பீடு இருந்தால் மட்டும்தான் விளையாட முடியும் முடியும் அடுத்த லெவல் அப்படின்றத தப்பாக ப்ரூவ் பண்ணுறது இவர் ஒருத்தர். ஸ்பீடு இல்லைன்னா என்ன, கையில் வித்த வச்சிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறாரு. Very happy.
உங்களுக்கு இந்த இந்தியன் டீமில் ரொம்ப பிடிச்ச பிளேயர்னா யாரை சொல்லுவீங்க?
இந்தியன் டீம்ல எனக்கு பும்ரா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இல்லை ஓகே,
ஜஸ்பிரீத் பும்ரா ரொம்ப பிடிக்கும். விராட் கோலி ரொம்ப பிடிக்கும். Rohit Sharma ரொம்ப பிடிக்கும்.
யா, நீங்கள் டாப் த்ரீ பிக் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இவங்க மூணு பேரை பிக் பண்ணுவேன்.
ஓகே, இவங்க இல்லாத ஒரு மூணு பேரை பிக் பண்ண சொன்னா?
இந்த India India டீம்லேருந்தேவா?
ஆமாம்.
I think Hardik Pandya ஒரு இம்மென்ஸ் டேலண்ட் உள்ள ஒரு கிரிக்கெட்டர்.
okay.
யார் இருக்காங்க India வில் அட்வெல் சிக்ஸ் அடிக்கிறதுக்கும் ஃபீல்டிங்கில் பாஞ்சு பிடிக்கிறதுக்கும் போலிங்கில் ஒன் ஃபார்ட்டி போகிறதுக்கும் யாருமே இல்லை இப்போதைக்கு. So very talented cricketer Hardik Pandya ரொம்ப பிடிக்கும். ஜடேஜா பிடிக்கும். ஜடேஜா வந்து த்ரூ the years நிறைய பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார். Especially Jadeja as a test cricketer எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு குல்தீப் யாதவ் ரொம்ப பிடிக்கும். நான் குல்தீப் யாதவோட விளையாடிருக்கேன் ஆப்பனண்ட்டாக, ரெண்டு மேட்ச் விளையாடிருக்கேன்.
ஓ சூப்பர்.
அண்டர் நைன்டீனில் தமிழ்நாடு வர்சஸ் யூபி லக்னோவில் நடக்கும்போது விளையாடினேன். மூணாவது பால் போல்டு, அவருக்கு தான் போல்டானேன்.
ஓ,
பால் எப்படி திரும்புது என்னன்னே புரியாமல் போல்ட் ஆயிட்டேன்.
அவர் பேட்டிங்கும் வேற இப்போ இம்ப்ரூவ் பண்ணியிருக்காருல்ல ஐபிஎல்.
செம்மையாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இன்னும் எங்க அவர் ஏஜ் குரூப் கிரிக்கெட்லாம் நூறுலாம் அடிச்சிருக்காருங்க.
ஆ,
எங்க கூட அடிச்சார் அவர் பயங்கரமா. அந்த அண்டர் நைன்டீன்ல செம ஸ்கோர் அடிச்சார் அவர். So very capable batter also and very intelligent bowler.
இப்போ இந்தியன் டீம் இல்லாமல் ஒரு மூணு பேரை பிக் பண்ணணும்னா பெஸ்ட் பேட்ஸ்மேன் பவுலர் யாரா வேணா இருக்கலாம்.
இப்போவா இல்லை கரண்ட் பிளேயர்ஸா இல்லை முன்னாடியா?
இப்போ இருக்கிற கரண்ட் பிளேயர்ஸ் இல்லை உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாராக இருந்தாலும் சொல்லலாம்.
இப்போ இருக்கிற
விவி ரிச்சர்ட்ஸ்லேருந்து கூட எடுத்துங்க.
எனக்கு வந்து நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ராகுல் டிராவிட் தாங்க.
ஓகே, அந்த வால் ஆஃப் the India.
எனக்கு வந்து அவர் தான் என் உயிர். ஆமாம், அவர் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து ராகுல் டிராவிடோட பைத்தியம் தான் வீட்டில் கூப்பிடுவாங்க என்ன.
Oh
டிராவிட் பைத்தியம் தான் என்னை கூப்பிடுவாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. ஸோ இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு டூ இயர்ஸ் பேக் அவர் அவரோட வீட்டில் மீட் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
சூப்பர்.
மீட் பண்ணி ஒரு ஒன் ஹவர் பேசினோம். ஸோ அதெல்லாம் எனக்கு dream come true. So Dravid ரொம்ப பிடிக்கும். ஜேம்ஸ் ஆண்டர்சன் ரொம்ப பிடிக்கும்.
Oh சூப்பர்.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஜேம்ஸ் ஆண்டர்சன், அவர் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஒரு ப்ராடான கொஸ்டின்.
Cricket.
வேற யார் பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் சொல்லலாமே. யாருக்கு பிடிக்காத அவரை?
இப்போ இந்தியன் டீமுக்கு ஒரு விஷ் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க ஃபைனல்ஸ் போகிறதுக்கு என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லை, எல்லா மேட்ச்லேயுமே பார்த்தா ஒரு சில மூமெண்ட்ஸ் வரும். அந்த மூமெண்ட்ஸை யார் பெட்டராக பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த மூமெண்ட்ஸை நல்லா பண்ணுங்க. எல்லார்கிட்டையுமே ஸ்கில்லுக்கெல்லாம் குறைச்சலே கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸுக்கு குறைச்சலே கிடையாது. எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் டீமாக ஜெல் பண்ணி அவங்களோட பெஸ்ட் கேமாக அன்னி அன்னைக்கு ஆடினாங்கன்னா கண்டிப்பாக India அந்த கப்பை போய் அடிப்பாங்க, அதில் டவுட்டே கிடையாது. So all the very best for all the players are playing in the Indian team. கப்போட திரும்பி வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே ப்ரோ, இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you. Thanks to you and thanks to your team also.
Yeah, thank you thank you.